Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூரை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு பார்த்துட்டு போகலாம். இந்த மான்சூனுக்கு கோயம்புத்தூர் சும்மா சூப்பராக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே பார்த்தாலும் அப்படியே சில்லுன்னு காற்று சூப்பராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நம்ம ட்ரெயின் ஏறி போக போகிறோம். பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெயின்னா நம்ம கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் போக போகிறோம். கரெக்டாக 10:55க்கு நைட்டு வருது கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் நம்ம திருப்பத்தூருக்கு. அந்த ட்ரெயினில் தான் நம்ம ஏற போகிறோம். ட்ரெயின் வந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஃபுல் க்ரௌடாக இருக்குது. உள்ளே உட்கார கூட சீட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஸ்டாண்டிங்லேயே தான் நின்றுட்டு வந்தேன். இப்போ ஈரோடு வரப்போகுது. பார்த்தீங்கன்னா இதுதான் ஈரோட்டுக்கு முன்னாடி வர்ற காவேரி ஆறு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகண்டு விரிஞ்சிருக்கு. இப்போ ராத்திரி நேரன்றதுனால உங்களுக்கு வந்து விசிபிளாக தெரியல. ஆனால் தண்ணி வந்து பார்க்கும்போது அப்படியே ஆர்ப்பரிச்சு போகுது ஃப்ரெண்ட்ஸ் கீழே. இப்போ அது இல்லாமல் ஒகேனக்கல்ல வந்து நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால, கேஆர்எஸ் டேம் நிறைஞ்சி தண்ணி வந்துட்டு இருக்கனால இங்கே காவேரி ஆற்றுல நல்லா தண்ணி ஃப்ளோ நல்லா போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த லைட் வெளிச்சம் தெரியுதுங்களா, அந்த தண்ணியில் பிரதிபலிக்குது. அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே சும்மா ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ததும்ப ததும்ப போயிட்டே இருக்கு. இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த காவேரி ஆறை. இப்போ நம்ம வந்து ட்ரெயின் தான் வந்து இந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். இப்போ கரெக்டாக நம்ம 3 மணிக்கு கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ 3 மணிக்கு ரீச் ஆனதுனால நம்ம ஒரு 6 ஓ கிளாக் இங்கேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். இங்கே பக்கத்துலேயே வந்து ஜங்ஷன்லேயே வெயிட்டிங் ஹால் இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 ஓ கிளாக் வந்து நம்ம திருப்பி மார்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவு ஒளி வீசுது, தெரியுதுங்களா பௌர்ணமி இன்னைக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அப்படியே குளிர் அப்படியே சில்லுன்னு வீசுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மழை பேஞ்சு ஊற்றிட்டே இருக்கிறதுனால கோயம்புத்தூரில் ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப கூலாக இருக்குது. அப்படியே வந்து சொட்டர் போட்டுன்னு தெரிகிற மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இதாக இருக்குது. குளிருக்கு வந்து சூடாக ஒரு டீ குடிக்கலாம்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ தூக்க கலக்கமாக இருக்குது 3 மணின்றதுனால. ஏன்னா இப்போ இந்த ட்ரெயின் கிட்ட இங்கே வந்துட்டு இங்கே ஏன்னா நம்ம தூங்காமலே இருக்கிறதுக்கு ரொம்ப தூக்க கலக்கமாக இருக்குது. நம்ம திருப்பத்தூரில் 11 மணிக்கு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரஷ்ஷு. இங்கே வர்ற வரைக்குமே நம்மளுக்கு அந்த அளவுக்கு சரியாக சீட்டு கிடைக்கல. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நார்மல் ஃப்ரைடே தான். ஆனால் வந்து க்ரௌடு அதிகமாக இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வெயிட்டிங் ஹாலில் இருக்க ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 ஹவர் தூங்கினா தான் அதுக்கப்புறம் மார்னிங் 6 ஓ கிளாக் இருந்து நம்ம கோயம்புத்தூர் சுற்றி பார்க்க முடியும். Okay, good night.
3 hours later.
Your attention please. Train number 20644 Coimbatore Dr. MGR Chennai Central Vande Bharat Express via Tirupur Vande Bharat Express via Tirupur Erode.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் எக்ஸாக்டாக 5:55 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 6 ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் சரி எழுந்து அங்கேருந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே வந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது back side of Coimbatore junction. இங்கே தான் வந்து கால் டாக்ஸி புக் பண்ணுறது இருந்தால் இங்கே தான் புக் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி பார்க்கிங்கில் வந்து கார் பார்க் பண்ணுறது எல்லாமே பேக் சைடு தான் பார்க் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு நான் போயிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா காலையில் அனௌன்ஸ்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ், வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வருது நெட்டு பிளாட்ஃபார்ம் 2ல். இப்போ மார்னிங் 6 ஓ கிளாக் வந்தே பாரத் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக ஃபுல்லாக அந்த பிளாட்ஃபார்மில் க்ரௌட் அதிகமாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். புக் பண்ணவங்கெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகிறதுக்காக மார்னிங்கே வந்தே பாரத் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்ஷனை விட்டு வெளியே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம ஜங்ஷன் விட்டு வெளியே வந்துட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து ராணிஸ் ஹோட்டல்னு ஒன்று கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அப்படியே ஒரு இன்ஜினே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கொடி, நம்ம இந்திய கொடி அந்த அளவுக்கு பறக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ராணிஸ் ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு மியூசியம்னு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 10 ஓ கிளாக் தான் இந்த மியூசியம் ஓப்பன் ஆகுமா. ஸோ அந்த மியூசியமில் அப்படி என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. நம்ம 10 ஓ கிளாக் வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ என்னன்னா நம்ம போலீஸோட வந்து அந்த யூஸ் பண்ண அந்த அப்போருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுற எல்லா பழைய காலத்தை பொறுத்த எல்லாமே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மியூசியமில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ டைம் இல்லை, எக்ஸாக்டாக 6:10 ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஒரு டீ குடிச்சிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா ராணிஸ் ஹோட்டல் வந்துட்டோம். இங்கே ஃபஸ்ட்டே வந்து டிக்கெட் எடுத்துடணும், டோக்கனு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க.
A few moments later.
இங்கே டீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் 20 ருபீஸ் கொடுத்தேன். டீ 15 ருபீஸ், நமக்கு அப்புறம் 5 ருபீஸ்க்கு வந்து அந்த பர்பி மாதிரி கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே அந்த டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு சீட்டு. அங்கே போய் நீங்கள் டீ ஸ்டால் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க பாருங்க, அங்கே டீ ஸ்டால் இருக்குங்களா, அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அங்கேருந்து சப்ளையர்ஸ் இருப்பாங்க. அவங்க கொண்டாந்து நமக்கு டேபிளில் வந்து கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேபிள்லேயே கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து இங்கே நிறைய ஐட்டம்ஸ் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சமோசா எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காங்க 6 ஓ கிளாக்கு. இங்கே ஃப்ரூட் ஷாப்பும் நல்லா இருக்குது. ஸோ எதனா ஃப்ரூட் வாங்குறது இருந்தால் எல்லாருமே இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.